உஷாரு உஷாரு மிஸ்டர் பெண்ணாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் பென்னாலி ராமந்தா உஷாறு உஷாரு மிஸ்டர் பின்னாலி ராமந்தா பாய் விட்டு சிரிச்சாத்தான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் பெண்ணாலி ராமதன் நோய் விட்டு போதும் ராமன் பார்த்தாலே போதும் கலகல கல கல பழபழ மழ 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 பழ மைனர் வர்றாரு மோச வர்றாரு இவரானர் இதோ குற்றவாளி குண்டில் நிற்கும் நடராஜன் எனது கட்சிக்காரர் கமலநாதனை கிரிக்கெட் பந்தால் தலையில் தாக்கி காயப்படுத்தி இருக்கிறார் எனது கட்சிக்காரர் தாக்கப்பட்டதில் வெளிநாட்டு சதி இருக்கிறது என்னுடைய கட்சிக்காரரின் அபார கிரிக்கெட் திறமை கண்டு பயந்த ஆஸ்திரேலிய நாட்டினர் எங்கே இவர் இந்திய அணியில் இடம்பெற்றால் தங்கள் நாடு வெற்றி பெறாமல் போய்விடுமோ என்ற பயத்தில் நடராஜனுக்கு லஞ்சம் கொடுத்து எனது கட்சிக்காரரை தலையில் தாக்கச் செய்திருக்கிறார்கள் ஆகவே எனது கட்சிக்காரரை தலையில் தாக்கிய நடராஜனுக்கும் இவருக்கு பின்னணியில் சதியாக இருந்து செயல்பட்ட ஆஸ்திரேலிய நாட்டினருக்கும் ஐபிசி ஏதாவது ஒரு செக்ஷனில் ஏதாவது ஒரு தண்டனை வழங்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் ஒப்புக்கொள்கிறேன் குற்றவாளியே குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் தாங்கள் தண்டனை வழங்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்

கேசே இல்லாத வக்கீலுக்கு ஒரு லூசு குமாஸ்தா யார பார்த்து லூசுங்கிறீர்கள் நான் டைகர் வரதாச்சாரியோட குமாஸ்தாவாக்கம் பெரிய டைகர் வரதாச்சாரி இந்த டைட்ட நம்பி நானே கவுந்த எப்படி டைகர் வரதாச்சாரிய கல்யாணம் பண்ணிக்க போறேன் எங்க அப்பா ரொம்ப பெருமை வரணும் கல்யாணம் பண்ணி வச்சார் கடைசியில தானே தெரிஞ்சது இவர டைகர் மாதிரி கோர்ட்ல வாதாட மாட்டார் பூனை மாதிரி சாதுவா நிப்பார்னு ஏமாந்துட்டையா ஏமாந்துட்ட நீயா ஏமாந்தா அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு ஃபஸ்ட்டு விஷயம் டைகர் கோர்ட்டில் வாதாடும் அப்படின்னு நினைக்கிறதே தப்பு புலி எங்கேயானு பேசுமா ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன்னு இவ்வளோ வங்கலாம் வச்சுக்கிறியே நான் மட்டும் ஏமாறலையா என்ன ஏமாந்தே அது ஒன்றும் பொண்ணு கிளி மாதிரி இருப்பேன் அப்படின்னார் உன் மூக்கு ஒன்றை தவிர வேற ஒன்றும் கிளி மாதிரி இல்லை இந்த குரங்குக்கு இந்த கிளி போகிறோம் விடு குரங்கு சார் விடுங்க சார்

இந்த கேஸ் எல்லாம் நான் எடுத்துக்க முடியாதியா ஆமாமா வேற ஏதாவது கேஸ் இருந்தா அட்டெண்ட் பண்றேன் பை வைடா அபிஷ்டு சனி சார் இவர் ஏரியா யாரு டெண்டுல்கர் என்ன சார் போன் அடிக்கல எடுத்து பேசுறாரு அது போன் வைப்ரேட்டர்ல வச்சிருக்காரு ஓ இது வெளியிலட்டக்காரா மீட்டு தரணுமா நீ எதுக்கே அதுக்குள்ள அதை கொண்டு போய் அடமான வச்ச இது கேஸ்ல இருந்து மீட்டு தரணுமா இல்லப்பா இந்த மாதிரி கார் கேஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிறது இல்லை நீ வெளிநாட்டுல இருந்து எவனாலும் பைக் கொண்டு வந்தா சொல்லு அந்த கேஸ் அட்டென்ட் பண்றேன் ஒழுங்கு ஆடு பை என்னடா அது பெரிய தொந்தரவா போயிடுது சார் அப்ப நான் கிளம்புறேன் சார் இருங்க ரேப் கேஸ் விஷயமா வக்கீல பார்க்கணும்னு சொல்லிட்டு போறேனா எப்படி ஏ சார் என்ன சார் பெரிய பெரிய கேஸே வேணாங்கறாரு ஏன் ராதா ரேப் கேஸ் சின்ன கேஸ் இந்த வக்கீல் அதுக்கு தான் சார் ஐயோ அதுக்கு தான் நான் வாதாடுவேன் ரேப் கேஸ்க்கு தான் நான் எப்பவுமே முன்னுரிமை கொடுக்கிறது அவரை உட்கார வைடா உட்காருங்க சார் சரி வந்தவங்கள நிக்க வச்சு பேசக்கூடாதுன்னு கூடாதுன்னு சொல்லுவா இந்த கேஸ் எப்படியாச்சும் ஜெயிச்சு கொடுங்க சார் என்ன இப்படி கேட்டல் ரேப் கேஸ்ங்கிறது இவருக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி சினிமால ரேப்பிங் சீன் வந்தா கூட அந்த படத்து மேல கேஸ் போடுவேன் அப்படியா சார் இப்படிப்பட்ட வக்கீல் தான் எனக்கு தேவை சார் சரி யாரு யாரை எங்க எப்படி ரேப் பண்ணாங்கறத அஞ்சு வரைக்கும் மேல போகாம சொல்லு சார் யார் ராதா அவர் ரேப் பண்ணிட்டாங்க சார் ரேப் பண்ணிட்டாங்க சார் நோட்டீஸ் பாயிண்ட் ரெண்டு தடவை ரேப் பண்ணிருக்கா எப்படி கண்டுபிடிச்சீங்க ரெண்டு தடவை சொன்னாரே அப்ப கரெக்டா இருக்கும் சோ பாதிக்கப்பட்டது ராதா இது எந்த செக்ஷன்ல வருது செக்ஷன் 10000 செக்ஷன் 10000 கேள்வி பண்ணியா சார் சாரி 10000ங்கிறது என்னோட ஃபீஸ் எது எங்க ஃபீஸ் அது இந்த ரேப்பிங் கேஸ் எந்த செக்ஷன்ல வருதுன்னா அண்ணா சேத்த அந்த புக்க தரல பாக்கலா லா ஓபனிங் கே ரேப்பிங் கேஸ்ல தான் இருக்கு செக்ஷன் 202 202 இந்த செக்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கு சார் கொஞ்சம் பெரிய செக்ஷன்ல போடுங்க அப்போ 2002ல போடுறோம் ஓகே இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னு கொஞ்சம் விவரமா சொல்றியா சொல்கிறேன் சார் நான் ஊர்ல இல்லாத சமயம் ஏன் வீட்டில் ராதா தன்னந்தனியாக இருந்தா சார் கார்த்திகை மாசம் ராத்திரி பதினோரு மணி இருக்கும் சோனு மழை ஆ கொஞ்சம் ஏண்ட இவர் ஊர்ல இல்லாதப்போ மழை பெஞ்சது இவருக்கு அப்படி தெரியும் இவர் ஊர்லேருந்து வந்ததும் ராதா சொல்லிருப்பா ஆக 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 அதேதா நீ சொல்லு தெருவில் இருக்க மணியில சார் அவன் என் வீட்டு காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிச்சு ஏ ராதாவை ரேப் பண்ணிட்டா சார் ரேப் பண்ணிட்டா சார் பாத்தீங்களா சார் யாரும் இல்லாத நேரத்துல அந்த மணி வீடு புகுந்திருக்கான் செவரேரி குச்சது எந்த செக்ஷன் பாரு போர் டுவெண்டி போடுங்க என்னது வீடாவா செக்ஷன் போர் ஆமா நீ மேல சொல்லு அதான் சொல்லிட்டே சார் ராதாவை கெடுத்த மணி மேல கேச போட்டு அவனை உள்ள தள்ளுங்க சார் உள்ள வெளியே நடுவுல ஓரத்துல எல்லாத்துலயும் தள்ளி விடுறேன் எப்படி முதல்ல ராதாவோட வாக்குமூலம் வாங்கணும் அவ பேச மாட்டா சார் பாவம் அதிர்ச்சியில வாயடைச்சு போச்சா இல்ல பிறந்ததுல இருந்து அவ பேச மாட்டா சார் சோ ஒரு ஊமையை கற்பழிச்சிருக்கான் அந்த மணி ஆமா ஆக மொத்தம் இதுல மூணு கேஸ் வர்றது கற்பழிப்பு கேஸு செவரேறு குச்ச கேஸு ஊம பொண்ண கற்பழித்த கேஸ் அக்கார்டிங் டு செக்ஷன் ஐபிசி த்ரீ தௌசண்ட் போர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அண்ட் குவார்டர் போதும் நீங்க ராதா கூப்பிடுங்க ராதா அம்மாடி ராதா வா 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 உள்ளவா யோ என்ன ராதா கூப்பிட சொன்னா நாய கூப்பிடுற இதான் ராதா எங்க கூட்டு நாயி அப்ப மணிங்கிறது எங்க தெருல ஊத்திட்டு இருக்க சுரி நாயி அது தான் மணி அதுதான் ராதா பண்ணிச்சு ஏண்டா ராதான்னு யாரோ ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டான்னு நாங்கள் நினச்சிட்டு நீ கார்த்திகை மாதம் குளூரில் பிஸியாக இருந்த நாயை கூட்டின்னு வந்து இங்கே ரேப் கேஸ் போட சொல்கிறியா இந்த மாதிரி கேஸ் எல்லாம் கூட்டின்னு வந்த உன்னை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு அந்த கேஸை நானே அட்டன் பண்ணுறேன்டா வெளியே அனுப்பிடா ஐம் சாரி டாய் எந்திரா போகிற வெளில போகிற போகிறாட டாய் அந்த சொர் நாயை கூப்பிட்டு போகிற இந்த சொரி நாயும் ஒரு நாய் கற்பழிச்சிருக்குன்னு அந்த நாய் உன்ன விட கேவலமான நாயாக இருக்கும்னு நினைக்கிறேன் பேசாமல் மைக்கேல் ஜாக்சன் கேஸையான அட்டன் பண்ணியிருப்பேன் டாய் அடங்க மாட்டேன் சரி சரி டீ சொல்லு அதெல்லாம் கிடையாது வகில் சார் வகில் சார் என்ன காப்பாத்துங்க சார் முதல்ல உட்காருங்க அப்புறம் காப்பாத்துவ சரி என்ன கேசு என் பொண்டாட்டி என்னை கொடுமைப்படுத்துறா சார் பேசாம டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கு சார் பொண்டாட்டி கொடுமைக்கெல்லாம் டைவர்ஸ் வேணும்னா நாட்டில் பல பேர் டைவர்ஸ் வாங்கியிருக்கணும் முதல்ல இவர் வாங்கியிருக்கணும் கல்யாணம் ஆகலைங்கிற திமிரில் பேசுறியா உங்க ஒய்ஃபு உங்களை எந்தெந்த விதத்துல குடும்பப்படுத்துறாங்க சொல்லுங்க எங்க வீட்டில் கிரைண்டர் சார் மிக்சி இல்ல சமையல் காரம் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் என்ன வச்சிருக்கா சார் என்னங்க அரைக்கிறது சட்னி அரைக்கிறது சமையல் பெரிய வேலையா கம்மியா தானே இருக்கு என்ன சார் கம்மியா இருக்குடி பொடையை துவக்கி சொன்னா சரின்னு துவைச்சி போட்டேன் அப்புறம் மாமியார் புடையை துவக்கி சொன்னா சரின்னு அதுக்கு ஒத்துக்கிட்டேன் இப்போ ஊர்ல இருந்து வரக்கூடிய விருந்தாளிங்க துணியெல்லாம் துவைக்க சொல்றேன் சார் இது பயங்கர குடும்ப செக்ஷன் போடுங்க என்ன ஆனவன செக்ஷன் டூ டூன்ற வேற செக்ஷனே தெரியாத நமக்கு செக்ஷனாக முக்கியம் ஆளை பார்த்தா வீட்டு பார்ட்டியா இருக்கான் டைவர்ஸ் கேஸ்ன்னு ஆறு மாசத்தில் முடிஞ்சிடும் இந்த கேஸை பெருசாக இழுத்து நாம் ரெண்டு பேரும் செட்டில் ஆயிடலாம் எப்படி கவுக்குறேன்னு பாரு யோ வெக்கமா இல்லை நோக்கு சோத்தில் உப்பு போட்டு தானே திங்கிற என் பொண்டாட்டி புடவை தோக்கிச்சுன்னா மாமியார் புடவை தோக்கிட்டு சொன்னா ஊர்லேருந்து வர்ற சொந்தக்காரா புடவையெல்லாம் தோக்கி சொன்னா நீங்கள் வந்து இருக்கே அவள் தலையை சீவி எடுத்துட்டு வந்திருக்க வேண்டாம் மீசை வேறு நோக்கு ஆம்பிளையா நீ இந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ற பொண்டாட்டி அறுவாள் எடுத்து துண்டு துண்டா வெட்டி போட்டா சரித்திரத்துல உன் பேர் வருமையா ஏன் சார் கை கால் வெட்டிட்டா கொலகேசா என்ன கொலகேசு கொடுமைப்படுத்துற பொண்டாட்டிய கொண்டா அது கொலகேசா கொலகேசம் கொலகேஸ் நாங்க பாக்காத கொலகேஸ் யோ நீ அவளை துண்டு துண்டா வெட்டி மார்க்கெட்ல கூறு கட்டி வித்துட்டு வாயா அடுத்த நிமிஷம் உன்ன என்னோட வாத திறமையினால வெளியில கொண்டு வரனா இல்லையான்னு பாக்கலையா எனக்கு அது போதும் போற வேகத்துல உடனே திரும்பி வரேன் சும்மா வராத அவ தலையை சீவி எடுத்துட்டு வா ஓகே

ஆ நீங்கள் சொன்ன பிரகாரம் செஞ்சுட்டு என்னது நாங்கள் என்ன சொன்னோம் நீ என்ன செஞ்ச அதான் சார் தலைய வெட்டி கொண்டாட்டு சொன்னிங்கல்ல அதான் கொண்டாந்துவிட்டேன் நீங்க என்னய்யா ஒரு பேச்சுக்கு சொன்ன உண்மையிலேயே போட்டுவிட்டேன் வக்கீல் அடிக்கடி தமாஷ் போட்டுவாரு ஏன்டா தலை வெட்டுறது உனக்கு தமாஷா இருக்கா ஒரு வாழ்க்கையே தமாஷ் தான் அண்ணா கொஞ்சம் வெளியில் வேலை இருக்கிற ஐயோ என்னயே இது ரெண்டு பையே இது என் பொட்டாட்டி தலை இது என் மாமியார் மாமியாரை ரெண்டுத்துக்கே வெட்டினேன் இப்படி ஒரு கொடுமக்காரியை பெற்றவழ வெட்ட வேண்டாமா நாங்கள் வந்து ஒரு கொலை பண்ணால் தான் கோர்ட்டில் ஆஜராகும் ரெண்டு கொலைக்கெல்லாம் ஆஜராக மாட்டோம் நீ வேறு நல்ல வைக்கலாம் பார்த்து ஜாமீன் வாங்கிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு வா உன்னை நான் வெளியே கொண்டு வரணும்னு சொன்னதை நம்பி தானடா ரெண்டு தலையை வெட்டி கொண்டு வந்தேன் இப்போ இந்த தலையை என்னடா பண்ணுறது அவ்வாக்கிட்டே திருப்பி கொடுத்துருவேன் என்ன விளையாடுறீங்களா இந்த ரெண்டு பை கொண்டு தெரியுமா வழியில வாங்கி நீங்க ஒழுங்கா வாதாடி என்ன வெளிய கொண்டு வரேன்னா உங்க ரெண்டு பேர் தலையை வெட்டி இந்த பையில போட்டு போயிடுவேன் அப்புறம் நீங்க தான் வளர்த்தணும் ஏன்னா இதுக்கு முன்னாடி கசாப்பு கடை வச்சிருந்தால தலையை வெட்டுறதுக்கு பையோட அலையிறீங்க இந்த வெட்டி பேச்சு எல்லாம் என்கிட்ட வேண்டாம் இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க அவ்வளவுதானே இது நேரம் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு உன் பொண்டாட்டி தலையை மாமியார் உடம்புலையும் மாமியார் தலையை பொண்டாட்டி உடம்புலையும் ஒட்ட வச்சுட்டு யாரோ கொலை பண்ணிட்டான்னு ஓன்னு அழு அப்போ தான் நாளைக்கு கோர்ட்டில் கேச குழப்பி ஒன்று வெளியே கொண்டு வர முடியும் தேக் நீங்கள் சொன்னபடி நான் போய் அழுதுகிட்ருக்கேன் மரியாதையாக நீங்கள் என்னை வெளியே கொண்டாடல உங்கள் ரெண்டு பேர் தாலையும் பைக்குள்ளே போய்டும் ஐயோ அயோ ஏன் பொண்டாட்டியா கொண்டுட்டாருங்களே இங்கே அழுவாதையா நாங்கள் தான் வந்து போலீஸ் வந்து எங்களை பிடிச்சிட்டு விடுவா இதெல்லாம் தூக்கி போய் வீட்டுக்கு போய் வச்சு அழு ஆமாம் பையன் என்ன இருக்கு அது இல்லையா பாக்கெட்ல என்னையா இருக்குது நாளைக்கு முத முதல்ல கோர்ட்டுக்கு போறேன் அயன் பண்ணி போட்டுன்னு போறேன் கூட கேட்ட கொலை கேஸ் முத முதல்ல கோர்ட்டுக்கு போறோம் கொலை எல்லாம் கவலையே படாதீங்க நாளைக்கு கோர்ட்ல இந்த குமாஸ்தா குமாரசாமி பாயிண்ட்லாம் எடுத்து விட்டா நீதிபதி என்ன ஆவாரு வேலை ரிசைன் பண்ணுவார் ஜட்ஜி வந்திருக்கேன் தயவு செஞ்சு எழுந்திருக்க நமஸ்காரம் உக்காருங்க ஆர்டர் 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 குற்றவாளி கவாளியை அழைக்கிறேன் கவாலி கவாலி கவாலி

தினம் கோட்டார் அவர்களே தினம் இல்ல கணம் ஒல்லியா இருக்காரு எப்படி கணம்னு கூப்பிடுறது சரி கோட்டார் அவர்களே குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் என்னுடைய கட்சிக்காரர் பெருமதிப்பிற்குரிய பண்பாளர் கபாலி அவர்கள் தன்னுடைய மனைவியையும் மாமியாரையும் கொலை செய்து விட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார் ஆனால் உண்மையிலேயே இவர் தன்னுடைய மனைவியையும் மாமியாரையும் கொலை செய்யவில்லை ஒரு நாள் என்னுடைய அலுவலகத்திற்கு அவர்கள் இருவரது தலையையும் வெட்டி எடுத்துக்கொண்டு வந்து காண்பித்தார் ஆனால் ஒரு இடத்தில் கூட அவர்களை கொலை செய்ததாக இவர் கூறவே இல்லை நான் உடனே என்னுடைய அறிவை பயன்படுத்தி தாங்கள் அவர்கள் இருவரது தலையையும் எடுத்துக்கொண்டு வந்தபோது கண்ணால் கண்ட சாட்சிகள் இருக்கிறார்களா என்று கேட்டேன் அவர் இல்லை என்று கூறினார் ஆகவே கனம் நீதிபதி அவர்கள் இல்லை என்று என்னுடைய கட்சிக்காரர் கூறியதை மட்டும் கருத்தில் கொண்டு இவர் தன்னுடைய மனைவியையும் மாமியாரையும் கொலை செய்யவில்லை என்று தீர்மானித்து என்னுடைய கட்சிக்காரருக்கு விடுதலையையும் இவரை பல விதங்களில் தொந்தரவு செய்த இவரது மனைவிக்கும் மாமியாருக்கும் தூக்கு தண்டனையையும் வழங்கி நியாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் எப்படி ஐயோ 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 ஜட்ஜி தலையில் அடிச்சுக்கிறார் உங்களை பாராட்டார் நிச்சயமா கபாலியோட பொண்டாட்டிக்கும் மாமியாருக்கு தூக்கு தண்டனை தான் ஏன்யா கபாலி உன் வக்கீல நீ கொலைகாரன்னு ஒத்துக்கிட்டார் நீ இந்த குத்தத்தை ஒத்துக்கிறியா அவர் எங்கெங்க ஒத்துக்கிட்டாரு நான் தான் கொலை பண்ணணும்னு தானே வாதாடுறேன் யோ என்னையா பேசுற யோ உன் மனைவியையும் அப்புறம் உன் மாமியார் ரெண்டு பேர் தலையையும் வெட்டி ஆபீஸ் கொண்டு வந்தே அவர் சொன்னார்ல ஆமா தலையை வெட்டிட்டா உயிரோட இருக்க முடியுமா முடியாது அதுக்கு பேர் கொலை இல்லைன்னா வேற என்ன

ஆகவே இந்த வக்கீலின் வாதத்தையே சாட்சியாக எடுத்துக்கொண்டு இந்த கபாலியை சாகும் வரை தூக்கிலிட வேண்டும் என்று நான் உத்தரவிடுகிறேன் கர்மாந்திரம் முடிச்சுக்கணே நான் டைவர்ஸ் வாங்கி கொடுக்க சொல்லி வந்தால் என்னை கொலைப்பட சொல்லி தூண்டிவிட்டு இப்போ தூக்கு தண்ணி வரைக்கும் கொண்டு வந்துட்டியடா உன்ன கபாலி நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் கீழ்த்த போடா அவன் மூஞ்ச மோரகாட்டியும் பற்றியா ஐயா ஒரு சின்ன சந்தேகம் கேட்கட்டுமா கேளுப்பா கேளு ரெண்டு கொலை செஞ்சாலும் தூக்குதான் மூணு கொலை செஞ்சாலும் தூக்குதானே நாலு கொலை பண்ணா கூட ஒரே தூக்குதான் எனக்கு அது போதுங்க ஐயா